Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ என்னென்னா, இப்போ ரேஷன் ஷாப் ஜாப் இன்டர்வியூக்கு நம்ம நிறைய பேர் வந்து போயின்னு இருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றத வந்து ஆல் டிக்கெட்லேயும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்டு வந்து இன்டர்வியூ போயிட்டு வந்தவங்களும் என்ன சொன்னாங்க அப்படின்றத வச்சு இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். இந்த ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் வீடியோ நிறைய போட்டிருக்கோம் நம்ம சேனலில். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டே ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிடுறேன். உங்கள்கிட்ட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கும் இல்லையா, எல்லாருக்கிட்டையுமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் முக்கியமாக வந்து இருக்கணும். அதில் வந்து ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் வந்து அப்டேட் பண்ண கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் கேட்குறாங்க. இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற எனக்கு WhatsApp நம்பரில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன். நான் என்னென்ன டீட்டெயில் வேணும்னு சொல்கிறேன், அப்ளை பண்ணி கொடுக்குறேன், சரியா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, PSTM certificate, Tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ். இன்டர்வியூ போயிட்டு வந்ததும் அவங்களும் அதுதான் சொல்கிறாங்க. நீங்கள் கையில் எழுதி வாங்கியிருப்பீங்க ஸ்கூலில், இல்லை ஒரு சில பேர் இல்லாமல் இருப்பீங்க, அவங்கெல்லாம் வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதனால் அது அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? ரொம்பவே வந்து முக்கியமானது, இதை வந்து மஸ்ட்டாக எல்லாருக்கும் வந்து சொல்லுங்கள். அப்டேட் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, நிறைய பேர் வந்து ஆல் டிக்கெட்டு டவுன்லோடு பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு. அதை பார்த்து நீங்கள் வந்து டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்கள் ஆல் டிக்கெட்டில் ஃபோட்டோ, அப்புறம் name, father name, registration number, அதாவது அப்ளிகேஷன் நம்பரு, அப்புறம் உங்களுக்கு எங்கே லொக்கேஷனு, இன்டர்வியூ சென்ட்ரு, அதெல்லாம் போர்டு நம்பரு, டேட்டு, அதெல்லாம் வந்து கரெக்டாக டைம் பார்த்து கரெக்டாக வந்து போயிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி லொக்கேஷனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக வந்து போயிடுங்க. அதுதான் வந்து சேஃபு. ஓகேவா? ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷனில் எதுவும் சொல்லலை, இருந்தாலும் நீங்கள் போகிறது சேஃப். ஏன்னா புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துக்கு இப்போ முன்னாடியே போகிறது தான் பெட்ரு. ஏன்னா லேட்டாக வாய்ப்பு இருக்குது, அதனால் சொல்கிறேன். ஓகேவா? இதுதான் ஆல் டிக்கெட்டு. டவுன்லோட் பண்ணுறவங்க டவுன்லோட் பண்ணிவிடுங்க. அடுத்து ஆல் டிக்கெட்டில் தான் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேக்கர் அல்லது Salesman ரெண்டுத்துக்கும் சேம் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். அதான் இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் உங்களை வந்து கூப்பிட்றோம், இது வந்து ஒரு டெம்பரரியாக தான் நாங்கள் உங்களை கூப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வந்து இப்போது கூப்பிட்டதுனாலே, இன்டர்வியூ கூப்பிட்டதுனாலே உங்களுக்கு வந்து வேலை கிடச்சிடுறது அப்படின்றது வந்து கிடையாது. இன்டர்வியூவில் நாங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட நாள் மற்றும் டைம் அதில் என்ன போட்டிருக்கோம் அந்த டேட்டுக்கு கரெக்டாக வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து போட்டிருப்பீங்க இல்லையா, அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்களோ அதனோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி, எடுத்துன்னு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூட சுய சான்றளிக்கப்பட்ட 2 ஒளி நகல்கள், அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸ். ஓகேவா? அதாவது நீங்கள் ஜெராக்ஸ், இப்போ அந்த ஒரிஜினல் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்களே, அது எல்லாத்தினோட ஜெராக்ஸ் 2 செட்டு. ஓகேவா?
இப்போ ஒரு சர்டிஃபிகேட் எடுத்துனீங்கன்னா அதனோட 2 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும். அதில் உங்களோட சிக்னேச்சர், அந்த ஜெராக்ஸில் உங்களோட சிக்னேச்சர் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் அங்கே போயிட்டு கூட போட்டுக்கலாம். ஒரு பெண்ணை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே போயிட்டு கூட நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறவங்க போட்டுக்கோங்க. ஓகேங்களா? பெரும்பாலும் வந்து ஒன்று செல்ஃப் சைன் போட்டு எடுத்துகிட்டு போங்க, இன்னொன்று தேவைப்பட்டால் வேணால் அங்கே போட்டுக்கோங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதை வந்து கரெக்டாக ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பிறந்த தேதிக்கான சான்றிதழ், அதாவது உங்களோட டேட் ஆஃப் பர்த் இல்லையா, அது வந்து அதுக்கான ப்ரூஃபாக நீங்கள் 10th அல்லது 12th mark sheet எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள்கிட்ட என்னென்ன எஜுகேஷன் சர்டிஃபிகேட் இருக்கோ அது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஜாதி சான்றிதழ், அதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஃபோட்டோ வச்சு இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. அப்புறம் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுறப்பவே பார்த்துருப்பீங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனு, மாற்றுத்திறனாளி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டியூட் விடோ, PSTM certificate வச்சுன்னு இருக்கவங்க, ஒரு 20 விதமான முன்னுரிமைகள் வந்து இருக்குது. அந்த முன்னுரிமையை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டிருந்தால் அதையும் வந்து எடுத்துகிட்டு போங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போங்க. அதுக்கடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 2 கேட்டிருக்காங்க. இதில் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் விண்ணப்பத்தில் உள்ளது போன்று அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் உங்களோட ஆல் டிக்கெட்லேயே இருக்கும், அந்த ஃபோட்டோவை 2 எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா NOC certificate, தடையின்மை சான்றிதழ் அப்படின்ட்டு ஒன்று கேட்டிருக்காங்க. பொதுவாக இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் NOC சர்டிஃபிகேட்டை வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஆல்ரெடி ஒர்க் பண்ணின்னு இருக்கிறவங்களுக்கு. ஓகேவா? ப்ரைவேட்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி சான்று இல்லை கலப்பு திருமணம் வச்சுன்னு இருந்தீங்கன்னா அதனையும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க இல்லையா, அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடியே இன்டர்வியூ போயிட்டு வந்தவங்களது வச்சு ஒரு வீடியோவை வந்து போட்டிருக்கேன், என்னென்னலாம் கேட்டாங்க அப்படின்ட்டு. அதையுமே செக் பண்ணி பாருங்கள். அதான் ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் உங்களுக்கு நடக்கும். இந்த டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூவே வந்து வைப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே மூலச்சான்றிதழ்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்னு அர்த்தம். ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களது ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்கள்ல, அதனோட டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் செக் பண்ணுவோம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தப்பாக ஏதாச்சும் இருந்தால், அதாவது நீங்கள் வந்து ஃபேக் சர்டிஃபிகேட்டு, அந்த ஃபேக் இன்ஃபர்மேஷனு அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களோட அப்ளிகேஷன் வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்டர்வியூ ஹாலுக்கு போவீங்க இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வரவங்களுக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபோனோ இல்லை வந்து விலை மதிப்புள்ள பொருட்களோ இல்லை வந்து மின்னணு சாதனங்களோ எதுவும் வந்து எடுத்துகிட்டு போடக்கூடாது, எலக்ட்ரானிக்ஸ் பொருளெல்லாம் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வந்து தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை நான் கரெக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அரசு விதிமுறைப்படி தான் வந்து நடக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பொய்யான யாருனா வாக்குறுதி சொல்லியோ இல்லை வந்து தவறான வழியில் வேலை வாங்கி தரது தான் வந்து சொல்கிறாங்க, யாருனா புரோக்கர் மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து எச்சரிக்கையாக இருங்க, இது மாதிரி தவறான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதுதான் வந்து காமனாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இதுதான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகேவா? உங்களுக்கு இப்போது தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும் என்னென்ன எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றது. ஒன்றும் இல்லை, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் என்ன படிச்சிங்களோ அது எல்லாமே ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன், எக்ஸ் சர்வீஸ்மேனு, மாற்றுத்திறனாளி, பிஎஸ்டிஎம்மு, டெஸ்டியூட் விடோ, கலப்பு திருமணம், ஃபஸ்ட் கிராஜுவேட்டு, இது எல்லாமே வந்து ஆளை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகும். உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எப்படினாலும் ஒரு ஃபைல் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஃபைலை அப்படியே வந்து எடுத்துகிட்டு போங்க. எல்லாமே 2 செட்டு ஜெராக்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அப்போதைக்கு கேட்டாங்க போய் ஜெராக்ஸ் எடுக்கிறதோ இல்லை வந்து ஒரிஜினல் வீட்டில் போயிட்டு எடுத்துன்னு வரதோ அதெல்லாம் வேலைக்கு ஆகாது இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். ஓகேவா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 கேட்டிருக்காங்க. அப்ளிகேஷனில் இருக்கிற மாதிரின்ட்டு மென்ஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் ஆல்ரெடி இருக்கிறவங்க மட்டும் என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கி போயிடுங்க. ஓகேவா? அதனால் ஆமாம், இதை தவிர்த்து மற்றது பெருசாக எதுவும் சொல்லலை. ஓகேவா? கம்யூனிட்டி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதுதான் வந்து மெயின், ஃபோட்டோ 2 அதுதான் மெயினே தவிர மற்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆளுக்கும் வந்து மாறுபடும். ஓகேவா? அதுதான் அந்த ஃபைலில் போட்டு வச்சுருப்பீங்க, அது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஜெராக்ஸும் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க, அவ்வளோதான் வேலை. ஓகேவா? ஒரு பென்னும் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுங்க செல்ஃப் சைன் போடுறதுக்கு. ஓகேவா? மற்றபடி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்காது. மற்றபடி அந்த ஆதார், ரேஷன்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் எடுத்துன்னு போகலாம். ஓகேவா? அதை எடுத்துகிட்டு போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இல்லையா, அதனால் தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. அங்கே கேட்குறது நம்ம கொடுக்கலாம், மற்றது ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான். ஓகேவா? ஒரிஜினல் வந்து கன்ஃபார்ம் வந்து எடுத்துகிட்டு போங்க. எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துன்னு போகிறீங்களோ இல்லையோ, ஒரிஜினல் கம்பல்சரி எடுத்துகிட்டு போங்க. ஹால் டிக்கெட்டு கம்பல்சரி. ஹால் டிக்கெட்டில் வந்து உங்களது கலரோ இல்லை பிளாக் அண்ட் ஒயிட்டோ எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். அதை தெளிவாக வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஓகேவா? கம்யூனிட்டி பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக போட்டிருக்கோம், மறக்காமல் அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ரேஷன் ஷாப் ஜாப்ஸ்ன்னு ப்ளேலிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.